வரும் ஆனா வராது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பிரசாந்த் அவர்களோட Andhagan படம் வந்து இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா இதே மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எப்படியோ இந்த படம் ஒரு வழியா ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்துல பிரசாந்த் வந்து ஒரு கண்ணு தெரியாத பியானோ ஆர்டிஸ்டா வந்து வராருங்க. அவரோட எய்ம் என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படியாவது நிறைய பணம் சம்பாரிச்சு இங்கிலாந்துல போய் வந்து செட்டில் ஆயிடணும், அதுக்கு தகுந்த உழைப்பை வந்து போடணும்னு சொல்லி ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாரு. அந்த ஒரு சமயத்துல தான் பிரசாந்த் வந்து பிரியானந்தை வந்து மீட் பண்றாருங்க. அவர் மூலமா வந்து பிரசாந்துக்கு பார்ல ஒரு வேலை வந்து கிடைக்குது. அந்த ஒரு வேலையை பார்த்துட்டு லண்டனுக்கு போற தேவையான காசை வந்து சம்பாரிச்சுட்டே வந்து வராரு. அந்த ஒரு சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பிரசாந்த் வந்து அவரோட இசையினால கார்த்திக் அவர்களை வந்து கவர்ந்துடுறாரு. இதனால கார்த்தி என்ன பண்றாரு அப்படின்னா, நீ ஒரு நாள் எப்படியாவது என்னோட வீட்டுக்கு வரணும், உன்னைய வர வச்சு நான் என்னோட ஒய்ஃப்க்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்னு சொல்லி பிரசாந்தை வந்து இன்வைட் பண்றாரு. சரி, இவர் வந்து அவரோட வீட்டுக்கு போய் பார்த்தா, அங்க போய் பார்க்கும்போது ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி பிரசாந்த் அவர்களோட வாழ்க்கை எப்படி மாறுது அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் அமைஞ்ச விஷயம் என்னன்னா, சிம்ரன் அவர்களோட ஆக்டிங் தாங்க. ஏன்னா இந்த படத்துல அவங்க ஒரு டிஃப்ரெண்டான ரோலை வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது ஹீரோவான பிரசாந்தையே மிஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால அவங்களோட ஆக்டிங்கை இவ்வளோ வருஷம் கழிச்சு ஸ்க்ரீனில் வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பாசிட்டிவாக அமைஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட திரைக்கதை தாங்க. திரைக்கதை வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த படத்தில் திரைக்கதை ஸ்ட்ராங்காக இருந்த அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இல்லைங்க. மியூசிக்லையும் சினிமாட்டோகிராஃபிலையும் சொதப்புனனால இது வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக வந்து மாறிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்க்கு மியூசிக் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்திலே பிரசாந்த் வந்து பியானோ ஆர்டிஸ்டாக தான் வந்து வராரு. அதுக்கு தகுந்தாப்புலையாவது மியூசிக்கை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கணுமா இல்லையா? மியூசிக்கில் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இதில் தான் வந்து சொதப்புனாங்கன்னு பார்த்தா சினிமாட்டோகிராஃபிலையும் வந்து சொதப்பிட்டாங்கங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் வந்து எடுக்கும்போது இந்த படத்தை எடுக்கிறத விட எடுக்கிற விதம் தான் எல்லாத்தையுமே வந்து ரசிக்கும்படியாக வந்து வைக்கும். ஆனால் சினிமாட்டோகிராஃபியில் வந்து இவங்க சொதப்புனனால ஸோ இந்த ஒரு படம் வந்து பிரம்மாண்டமான படமாக இல்லாமல் ஒரு சாதாரண படமாக வந்து மாறிடுச்சு. சரி, மொத்தத்தில் இந்த படம் எப்படி தான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜான படம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. நீங்கள் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.